ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்கூல் விட்டு தம்பி வந்து பசிக்குதுன்னு சொன்னால் அதனால தான் அவனுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலான்ட்டு. இந்த மூணு பொருள் இருந்தால் சீக்கிரமாக டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். என்னென்னு பார்க்கலாமாங்க. கோதுமை மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு மூணு ஏலக்காய். மூணு ஏலக்காவை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். சர்க்கரை, கோதுமை மாவு, அதுக்கப்புறம் வாழைப்பழம் சேர்த்துட்டு அது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இங்கே காமி, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, லேசாக ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க. இல்லைன்னா தண்ணி ஆயிடுச்சுன்னா நமக்கு போண்டா மாதிரி போடும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக லைட்டாக, ஏன்னா சர்க்கரையிலையும் தண்ணி இருக்குது, வாழைப்பழமும் கொஞ்சம் மெல்ட் ஆகும், சர்க்கரையும் மெல்ட் ஆகுறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை அப்படியே போட்டுக்கலாம். சின்ன சின்ன போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், டீ போடுற டைமில் டக்குன்னு ஒரு ஸ்வீட்டு ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி டக்குன்னு பசிக்குதுன்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.